உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரப்போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக கடந்த 15ஆம் தேதி அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புட்டினை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் அமெரிக்கா சென்றுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது புட்டின் தெரிவித்த விஷயங்கள் மற்றும் கோரிக்கைகளை ஜெலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் எடுத்துரைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் தங்களுடன் இருப்பது மரியாதை எனவும் நிறைய நல்ல பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளதாகவும் கூறினார். உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரப்போவதாகவும் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறார்கள் எனவும் தெரிவித்தார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரால் முழு உலகமும் சோர்வடைந்து விட்டதாக கூறிய ட்ரம்ப் அதனை தாங்கள் முடித்து வைப்போம் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
The war is going to end. When it ends, I can't tell you, but the war is going to end, and this gentleman wants it to end, and Vladimir Putin wants it to end. I think the whole world is tired of it, and we're going to get it ended. It was, I've done 6 wars. I've ended 6 wars, and I thought this maybe would be the <laughs> easiest one, and it's not the easiest one. It's a tough one. The war is going to.
We have to do.
தொடர்ந்து உரையாற்றிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி போரை நிறுத்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு தேவை எனவும் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தயார் எனவும் கூறினார். மேலும் போரை நிறுத்துவதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் முயற்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். உக்ரைன் தேர்தல் குறித்து பேசிய ஜெலன்ஸ்கி பாதுகாப்பை உறுதி செய்யாமல் தேர்தல் நடத்த முடியாது எனவும் யாருடைய தலையீடும் இல்லாமல் தேர்தல் நடைபெற வேண்டும் எனவும் கூறினார். உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா, பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, நாட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூடே ஆகியோரும் பங்கேற்றனர். அப்போது உரையாற்றிய அதிபர் ட்ரம்ப் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை தூங்க வைக்க முயற்சிப்போம் என கூறினார். உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நாட்டோ பொதுச் செயலாளர் மார்க் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் உக்ரைன் உள்கட்டமைப்பை அழிப்பதை நிறுத்த வேண்டும் எனவும் கூறினார். ட்ரம்ப் தலைமைக்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாகவும் இரு திருப்புமுனை மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தார்.
பின்னர் பேசிய இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, 3 ஆண்டுகளாக ரஷ்ய தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கான விருப்பம் இல்லாத நிலையில் இது ஒரு முக்கியமான நாள் என கூறினார். அமைதியை அடைய விரும்பினாலும் நீதியை உறுதி செய்ய விரும்பினாலும் அதனை நாம் ஒற்றுமையாக செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இதையடுத்து பேசிய பிரான்ஸ் அதிபர் Emmanuel Macron, Ukraine, Russia, America மற்றும் ஐரோப்பியர்கள் அடங்கிய 4 வழி உச்சி மாநாட்டை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். ஏனெனில் ஐரோப்பிய கண்டத்தின் முழு பாதுகாப்பையும் பற்றி தாம் பேசுவதாக கூறினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இடையே கடந்த வாரம் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்ட ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்க அதிபருடனான சந்திப்பு குறித்து தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, ட்ரம்புடனான பேச்சுவார்த்தை குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்ட அதிபர் புட்டினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.